ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு பார்க்க போகிறீங்கன்னா, எல்லாமே கடல் மீன் தான் ஸ்பெஷல். ஃபஸ்ட்டு ரசம் வச்சுக்கலாம். சட்டி காயட்டும். விறகடுப்பில் சமைச்சா தான் டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் விறகடுப்பில் சமைக்க பழகுங்க. ஃபஸ்ட்டு ரசத்தை தாளிச்சிக்கலாம். சட்டி காஞ்சிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கிட்டு ரசத்துக்கு வந்து எல்லாமே முன்னாடியே கரைச்சி வச்சுருவோம். புளி, தக்காளி, பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் எல்லாமே ஃபஸ்ட்டு கரைச்சி வச்சுக்கிருவோம். அப்புறம் எண்ணெய் காஞ்சதும் கருவேப்பிலை போட்டு கடுகு வெந்தயம் போட்டு அந்த கரைச்சி வச்சுருக்கிறத எடுத்து சட்டி எண்ணெய் காஞ்சதில் எடுத்து ஊற்றிடணும். ஊற்றிட்டு நுரக்கூட்டி வந்தோடனே இறக்கி வச்சிட வேண்டியதான். இறக்குனோடனே லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. இந்த கரைச்சி வச்சுருக்கோம், அதை எடுத்து ஊற்றிக்கலாம். ஊற்றியாச்சு. கொஞ்சம் நேரம் டைம் இருப் இருப்போம். ஏன்னா ரசம் கொஞ்சம் நுர கூட்டட்டும். கொ கொத்தமல்லி போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு ரசத்துக்கு ஃபேவரேட்டாக மீன் வறுத்துக்கலாம். எங்கள் வீட்டில் கடல் மீன், மிளகாத்தூள் உப்பு போட்டு கடல் மீனை ஃபஸ்ட்டு விரவி வச்சுக்கிருவோம். ஒரு ஆஃப் அன் ஹவர் இருக்கட்டும். அப்புறம் ரசம் கொதிக்கிறதுக்கும் அதுக்கும் கரெக்டாக இருக்கும். விரவி ஃபுல்லாக வச்சுட்டு மீனை வறுத்துக்கலாம். கடல் மீன் வந்து நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் வந்து ஈசிஆர் ரோடு பக்கம்தான் எங்கள் ஊர். கடல் மீன் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்பப்போ போய் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வருவோம். நல்லா தடவிடணும். கொஞ்ச நேரம் அந்த ரசம் நுர கூட்டுறதுக்குள்ளேயும் மீனில் எல்லாமே சார்ந்துடும், உப்பு உரப்பெல்லாம் நல்லா வ மசாலாலாம் போட்டாச்சு. அப்புறம் சட்டி நுர கூட்டிடுச்சு. இப்போ நம்ம மீன் வறுத்துக்கலாம். அடுப்பில் சட்டி வச்சுக்கலாம். சட்டி காயட்டும், அப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். மீனை வந்து நல்லா வேக விட்டு எடுக்கணும். நம்ம ரொம்ப கறிக்கிடக்கூடாது, அப்படின்னா நல்லாயிருக்கும். நல்லா மொறு மொறுன்னு இருந்தால் நல்லாயிருக்கும். எண்ணெய் ஊற்றியாச்சு, எண்ணெய் காயட்டும்.
எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ மீனை போட்டுக்கலாம். வரிசையாக மீனை போட்டுக்கிறோம். சரி, நீங்கள் வந்து சட்டிக்கு ஏற்றது மாதிரி மீனை போட்டுக்கோங்க. மீன் தான் நம்ம உடம்புக்கு நல்ல ஆரோக்கியம். மீன் சாப்பிட்றது தப்பு கிடையாது, நல்லா சாப்பிட்லாம். கண்ணுக்கு உடம்புக்கு எல்லாத்துக்கும் நல்ல சத்து தரும். மீன் ஒரு சைடு வெந்துருச்சு, அப்புறம் திருப்பி போட்டுக்கலாம். மறுபடியும் இப்போ வெந்துருச்சு. இந்த மீனை எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அடுத்த மீன் போட்டேன். இப்போ இது வந்துருச்சு, மறுபடியும் எடுத்துக்கலாம். எடுத்தாச்சு. மீனை பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து கரிக்கிறவும் கூடாது, வே நல்லா வேக விடாமல் இருக்கவும் கூடாது. இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அப்புறம் நெக்ஸ்ட்டு அடுத்த மீன் போட்டுக்கலாம். போட்டாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஒரு சொட்டு எண்ணெய் கூட அந்த இதில் வரல. இதையும் திருப்பி போட்டாச்சு. இதுவும் இப்போ வந்து அடுத்த இது போட்டாச்சு. இதையும் இப்போ எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அந்த ச இது பாத்திரத்தை பாருங்கள், ஒரு எண்ணெய் கூட அதில் இல்லை. அந்த அளவுக்கு தான் மீன் வறுக்கணும். மீனில் எண்ணெய் இருக்கக்கூடாது, அதான் நல்லது. அப்புறம் இன்னும் ஒரே ஒரு மீன் மட்டும் பேலன்ஸ் இருந்துச்சு, அதை போட்டாச்சு. அதுவும் வெந்துருச்சு, அதையும் எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து நண்டுக்கு தக்காளி வெங்காயம் பச்சை மிளகா கருவேப்பிலெல்லாம் போட்டு வதக்கிக்கலாம். நண்டு கிரேவி பண்ண நண்டு சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். நண்டு சுத்தம் பண்ணி மிளகாத்தூள் மல்லித்தூள் லைட்டாக இத்துணூண்டு புளி தண்ணி எல்லாமே ஊற்றி கரைச்சி வச்சுருக்கோம். இப்போ அதில் எடுத்து அதை கொட்டிக்கலாம். கொட்டிட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். நண்டு வந்து நல்லது, நண்டு சாப்பிடுங்க. நண்டு வெந்துருச்சு, எடுத்தாச்சு. அப்புறம் இறால் எண்ணெய் ஊற்றி கடுகு வெங்காயம் வெந்தயம் போட்டு தக்காளி வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டு இறால் அதே மாதிரி மிளகாத்தூள் மஞ்சத்தூள்லாம் போட்டு தாளித்து வச்சுருக்கோம், இது பண்ணி வச்சுருக்கோம். அதை எடுத்து அதில் கொட்டிக்கலாம். உப்பு எல்லாமே பார்த்துட்டு பாருங்க, இறால் நல்லா சுருண்டு வெந்துருச்சு. இப்போ அது வெந்துருச்சு. இப்போ வந்து இறாலையும் இப்போ எடுத்துக்கலாம் நம்ம. பாருங்க, எடுத்தாச்சு. அப்புறம் வந்து மீன் குழம்பு வச்சுக்கலாம். அப்புறம் எண்ணெய் ஊற்றிட்டு வெந்தயம் தக்காளி இது போட்டு தக்காளி வெங்காயம் பச்சை மிளகா எல்லாம் போட்டு நல்லா கிண்டணும். கிண்டிட்டு புளி இதெல்லாம் கரைச்சி வச்சுட்டு இது நல்லா வெந்து நல்லா வெந்துடணும். நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துடணும். வந்ததுக்கப்புறம் புளி தண்ணி, முருங்கைக்காய், மாங்காய் எதாவது போடுறா இருந்தால் நம்மளுக்கு முருங்கைக்காய் மாங்காய் போட்டால் சூப்பராக இருக்கும் மீன் குழம்புக்கு. போட்டாச்சு. மீனையும் போட்டு குழம்ப கொஞ்ச நேரம் கூட்டி வச்சுருவோம். நாங்கள் வந்து மீனை போட்டுட்டு குழம்பு அப்படியே கூட்டி வைப்போம், நல்லாயிருக்கும். இது எங்கள் ஊர் கோயில்.
பசங்கள்லாம் இங்கே தான் விளையாடுவாங்க. எங்கள் வீட்டில் விறகு கொட்டி வச்சுருக்கோம். நாடகம் வெளில பசங்கள்லாம் உட்காந்துருக்காங்க. அவ்வளோதான். அப்படியே போய் மீனை பார்ப்போம். குழம்பு பார்ப்போம். குழம்பு இருந்தால் பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. அப்புறம் இப்போ சாப்பாடு போட்டுக்கலாம், சாதம் வச்சுக்கலாம். நண்டு கிரேவி, மீன் வறுவல், இறால் கிரேவி, மீன் குழம்பு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.